ஹாய் ஹலோ மக்களே, welcome to Thenu's cooking area. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆரோக்கியமான இறால் பிரியாணியும் மடவை மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வடிக்கிறதுக்காக உலை வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி கொதித்த உடனே அரிசி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சிடுச்சு, அரிசி போட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ரைஸு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் குக்கர் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். இப்போ சூடாகிடுச்சு, நெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அடுத்து இந்த நெய் கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சோம்பு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து சின்ன வெங்காயம் 10 சேர்த்துக்கலாம். பெரிய சைஸு வெங்காயம் 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கணும்.
இது இப்படியே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இறால் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். லெமன் ஒரு 10 சொட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்படியே 5 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், வெங்காயம் இன்னும் வதங்கலை, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சாதம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து வடிச்சுக்கலாம். அடுத்து மீன் குழம்புக்கு ஒரு பெரிய லெமன் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஆனியன் சரியாக வதங்கலை, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், வதக்கிக்கலாம். போதும் இப்போ வதங்கினது. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகணும். இது இப்படியே நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கணுங்க. அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த பாருங்கள், இப்போ கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா பவுடர், இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதையெல்லாம் பச்சை வாசனை போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் இறால் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். போதும், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் டெய்லி சாப்பிட்ற அரிசி தான் இந்த பிரியாணிக்கும் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதனால தான் 2 கிளாஸ் அரிசிக்கு 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இது கூடவே 10 சொட்டு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் தக்காளி கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன், அதனால் லெமன் கொஞ்சம் கூடவே புழிஞ்சு விட்ருக்கேன். நீங்கள் தக்காளி அதிகமாக சேர்த்திங்கன்னா திட்டமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. குழம்புக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் சேர்த்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நான் கொத்து கொத்தாக தாங்க போட்டுக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா துவலை வதங்கணுங்க. இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், இப்போ நல்லா பிரியாணிக்கு வச்ச தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு காரம் உப்பு இது எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ வெயிட் போட்டு 3 விசில் வரணுங்க. வந்த உடனே எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள், கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு வாரமாக முட்டை வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க முட்டை வச்சா. பாருங்கள், இதுதான் மடவை மீன். இந்த மீன் போட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்குங்க. வறுத்தாலும் நல்லாயிருக்கும், ஆனால் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இந்த மீனோட பேர் பார்த்திங்கன்னா பண்ணா மீன் சொல்லுவாங்க. இது எல்லா மீனுமே 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே குழம்ப பார்க்கலாம். இன்னும் நல்லா சுண்டி வரணுங்க குழம்பு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டணும். இந்த குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், 3 விசில் வந்துடுச்சு பிரியாணி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வாசனையாக கம கம கமன்னு இருக்குங்க.
இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரைஸ் உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த ரைஸ் மேலே அரை ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் புதினா மல்லி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். பாருங்கள், மீன் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. 5 பல் பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன், அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் பெப்பர் தூவிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு சுண்டிடுச்சுங்க குழம்பு, போதும். இந்த ஸ்டேஜில் மீன் சேர்த்துக்கலாம். மீன் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு 10 மினிட்ஸ் வெந்தால் போதுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். லஞ்சுக்கு ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா புதினா மல்லிலாம் போட்டு நல்லா வாசனையாக இருக்குது. பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், அதனால் ஒரு கப்பில் மட்டும் அளவோடு எடுத்துக்கிட்டேன். அடுத்து மீன் குழம்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். எல்லா மீனையும் திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் நல்லா வெந்துடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
என்ன ஒரு வாசனைங்க மீன் குழம்பு, கம கம கமன்னு. இன்றைக்கி எல்லோரும் எங்கள் வீட்டில் ஒரு புடி தாங்க. அவ்வளோதான், தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். வாங்க சாப்பிடலாம். சுட சுட சாதமும் மடவை மீன் குழம்பும் சும்மா வேறு லெவலுங்க. இந்த மீனோட இதில் இருக்கிற கத்திரிக்காவும் சேர்த்து சாப்பிட்டா சும்மா அடிப்போலியாக இருக்குங்க. இப்போ லஞ்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இறால் பிரியாணி, அவிச்ச முட்டை, மடவை மீன் குழம்பு, ஆனியன் பச்சடி, எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.